நம்ம ஃபஹத் ஃபாசில் அவர் நடிக்கக்கூடிய படமெல்லாம் ஒரு தரமான படமாக தான் நடிச்சு கொடுத்துருப்பாப்புல அப்படி தான் நமக்கே தோணும். ஏன்னா அவர் நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம்ம விறுவிறுப்பாக தான் இருக்குது. எல்லா படமும் இப்போ ரீசெண்டாக வந்த நம்ம மாரிசன் படத்துலேருந்து எல்லாமே வேறு லெவலில் நடிப்பு தரமாக கொடுத்துருப்பாப்புல. ஆனால் இப்போது மலையாளத்தில் ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. என்ன ஒரு படம்னா ஓடும் குதிரா சாதும் குதிரான்னு ஒரு படம். ஃபஹத் ஃபாசில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்காப்புல. ஏகப்பட்ட படத்தில் ஒரு ஒஸ்ட்டான ஃபிலிம்னா இந்த ஒரு படத்தை கண்டிப்பாக நம்ம சொல்லியே ஆகலாம் கைஸ். ஏன்னா இந்த ஒரு படத்தை எப்படி எதனால இந்த ஒரு படத்தில் நடிச்சாப்புல, ஏன் நடிச்சாப்புலன்னு அவருக்கும் தெரியல, பார்க்குற ஆடியன்ஸுக்கும் தெரியாமல் தான் இந்த ஒரு படம் இருக்குது. ஏன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படி தான் கைஸ் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு படத்தோட கதையை பார்த்தா கதைன்னு எதுவுமே இல்லை. நம்ம இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை எதுக்கு தான் இந்த ஒரு படத்தை நடிச்சாப்புல, எப்படி இப்படிலாம் ஒரு கதையெல்லாம் நடிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா நல்லா நடிக்கக்கூடிய கதாபாத்திரம் எல்லாமே வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தான் நடிச்சு கொடுத்துருப்பாப்புல. கதைன்னு என்ன சொல்கிறது, நம்ம கல்யாணிக்கு நம்ம ஃபஹத் ஃபாசிலுக்கு ஒரு பக்கத்தில் கல்யாணம் ஒன்று நடக்குது. கல்யாணம் நடக்கும்போது நம்ம கல்யாணிக்கு ஒரு கனவு ஒன்று வரும். அந்த கனவுல வந்து நீ வந்து குதிரையில் வந்தால் தான் அந்த கல்யாணம் வந்து நல்லா செழிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் குதிரையில தான் வரணும் வைக்கணும்னு ஒரு பக்கத்தில் சொல்லும்போது இந்த நம்ம கல்யாணம் சொன்ன மாதிரியே நம்ம ஃபஹத் ஃபாசில் இந்த ஒரு குதிரையை ஒரு நைட்டோட நைட்டை வாங்கி அது மாப்பிள்ளை கோலத்தில் அந்த குதிரை மேலே உட்காந்து வராப்புல. உட்காந்து வரும்போது எல்லா ஒரு பக்கம் சந்தோஷமாக வராங்க. சந்தோஷமாக வரும்போது திடீர்னு பார்த்தா நம்ம கேமராமேன் வந்து ஏன் ஃபோட்டோ எடுக்கிறனால அந்த வெளிச்சம் மட்டும் அந்த குதிரை ஒரு பக்கம் அந்த ஃபஹத் ஃபாசில் அந்த குதிரைக்கு மேலே உட்காந்துருப்பாப்புல. உட்காந்துருக்கும் போது நம்ம குதிரை வந்து ரொம்ப பயத்தில் ரொம்ப அலறி அடிச்சுட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃபஹத் ஃபாசில் குதிரையிலேருந்து கீழே விழுந்துறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு கோமாவில் போகிறாப்புல. கோமாவில் போகும்போது ரொம்ப மாசமாக நம்ம ஃபஹத் ஃபாசில் கோமாவில் இருக்காப்புல. கோமாவில் இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்களுக்குள்ள செட் ஆகாத மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணிக்கு நான் ஃபஹத் ஃபாசிலுக்கு நீ கோமாலே இருக்க, இதுக்கப்புறம் எனக்கு ஒரு லைஃப் இருக்கு, நான் வாழணும் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் அந்த என்கேஜ்மெண்ட் நடந்த ரிங்கை வந்து கழட்டி ஃபஹத் ஃபாசில் கையில் கொடுத்து போயிடாப்புல. அதுக்கப்புறம் ஃபஹத் ஃபாசிலுக்கு ஒரு பக்கத்தில் நினைவு திரும்பிடும். இதே அந்த ஒரு படத்தோட கதையாக இருக்காது கைஸ். ஏன்னா நீங்கள் படம் பார்க்க அப்படி தான் இருக்குது. இதுக்கு அடுத்து அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட்டில் இன்னொரு பக்கம் ஒரு பக்கத்தில் ஒரு கதை ஒன்று போகுது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அதில் ஒரு பக்கம் ரேவதினு ஒரு கேரக்டர் ஒன்று, அவளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம ஃபஹத் ஃபாசில் பாடுபடாப்புல. ஸ்டார்டிங்கில் அது ஒரு கதை ஒன்று இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஒரு கதை ஒன்று இருக்குது அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதை பார்க்கும்போது இதில் காமெடி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் காமெடி எதுலையுமே நமக்கு ஒர்க் அவுட்டே ஆகலை சுத்தத்தில். இந்த படம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரொம்ப மோசமான ஒரு படமாக தான் இருக்குது. நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சிச்சு. இதில் லால்லாம் நடிச்சிருப்பாப்புல. கல்யாணி குடும்பமும் பார்க்குறதா இருக்கட்டும், நம்ம ஃபஹத் ஃபாசில் பார்க்குற குடும்பம் இருக்கட்டும், இதெல்லாம் லூசு குடும்பமா அப்படி தான் நமக்கே தோணுச்சு. ஏன்னா நீங்கள் படம் பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தமே இல்லாமல் பக்கத்தில் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிற மாதிரியே காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது என்னடாப்பா சொல்ல வரியா அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தயான் ஸ்ரீனிவாசன் அவரோட பக்கத்தில் இந்த படத்தில் நடிச்சிருக்காப்புல. அது எதுக்கு வாராப்புல எதுக்கு போகிறாங்கன்னு ஒன்றுமே தெரியலை. அதை பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் நம்ம எப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஒரு கதையை நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்ல கதையை போகிற மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்து போகிறதெல்லாம் கதையே கிடையாது. ஏதோ நம்ம ஏதோ ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிருக்காப்புல, அது வரைக்கும் நம்ம லென்த்தாக இழுக்கணும், படத்தை கிட்ட ஒரு 2.5 மணி நேரத்தை இழுத்து வச்சுருப்போமே அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு படத்தோட டேரக்டர் எடுத்து வச்சிருக்காப்புல. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு தான் கைஸ் இருந்தது இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது. ஏன்னா ஃபஹத் ஃபாசில்னு சொன்னாலே நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஆளாக தான் நம்ம இருப்போம். ஏன்னா நமக்கு அப்படிதான் தெரிஞ்சு. ஏன்னா ஃபஹத் ஃபாசில் நடிக்கக்கூடிய எல்லா படமும் தரமான படமாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல அல்தாப் சலீம் அவர் எப்படி சொல்கிறது, ஏன் அந்த ஒரு படத்தை எடுத்து, அதுவும் மெயினாக நம்ம ஃபஹத் ஃபாசிலை வச்சு ஹீரோவை வச்சு ஏன் அந்த ஒரு படத்தை எடுத்த அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா நம்ம ஃபஹத் ஃபாசில் எவ்வளோ பெரிய ஆக்டரு, அது இப்படி ஒரு படத்தில் அவர் நடிச்சிருக்காப்புல அப்படின்னு சொன்னால் ரொம்ப மன உளைச்சலாக ஆயிடுச்சு கைஸ் இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு படத்தை பார்க்குறவங்க கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தான் பார்ப்பான் அந்த ஒரு படத்தை. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு பொறுமையே இருக்காது. நீ இந்த ஒரு படம் பார்க்கும்போது எப்படி சொல்ல, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும்ல. காமெடின்னு பேரில் என்னென்னமோ போட்டு வச்சிருக்காங்க. அது பார்க்கும்போது எதுலேயுமே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஸ்டார்டிங்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஃபஹத் ஃபாசிலுக்கு நம்ம கல்யாணிக்கு ஒரு பக்கம் லவ் போர்ஷன் நல்லா கொண்டு போயிருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம படம் முழுக்க முழுக்க எப்படி சொல்கிறது, அது ஒரு பக்கத்தில் ஒரு கதை ஒன்று போகுது. நம்ம பார்க்குறதுக்கு எப்போடா அந்த ஒரு படத்தை முடிப்பி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மியூசிக் டைரக்டரு பாட்டு ஒரு ஹிந்தி பாட்டு மாதிரி ஒன்று வரும். அந்த படத்துலேயே அந்த கதையை விட நம்ம ஃபஹத் ஃபாசிலை விட அந்த பாட்டு தான் கொஞ்சம் நமக்கு ரசிக்கக்கூடியா இருந்துச்சு. நம்ம ஜஸ்டின் வர்கீஸ் அவர் தான் இந்த ஒரு படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருக்காப்புல. அவர் பாட்டு மட்டும் தான் கைஸ் இந்த படத்தில் ஒர்த்து. வேறு இந்த ஒரு படத்தில் எதுவுமே ஒர்த்து கிடையாது. அந்த ஒரு படத்தை தயவு செய்து பார்க்காதீங்க கைஸ். ஏன்னா ஃபஹத் ஃபாசில் நடித்த படத்தை நம்ம எடுத்து பார்த்தா ஃபஹத் ஃபாசில் நடிப்பு ஃபுல்லாக ரிப்பீட்டாக பார்க்குற மாதிரி தான் எல்லா படத்துலையும் இருக்குது. ஆனால் இந்த ஒரு படத்தை கண்டிப்பாக சொல்கிறேன், ரிப்பீட்டாலாம் யாருமே இந்த ஒரு படத்தை பார்க்கவே மாட்டாங்க கைஸ். இதில் இந்த ஒரு படத்தில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டு நீங்கள் இந்த ஒரு படத்தை பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு 2.5 மணி நேரம் பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் தான் இந்த ஒரு படத்தை பார்க்க முடியும். வேறு பொறுமை இல்லைன்னா நீ ரொம்ப இந்த ஒரு படத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாங்க. ஏன்னா அப்படிதான் இருந்துச்சு. ஃபஹத் ஃபாசில் சார், உங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்குது. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு படத்தை நடிச்சிருப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார்.